ஒரு டம்ளர் ராகி மாவு இடம் வரைய வறுத்துக்கணும். நல்லா மணம் வந்தா எடுத்துக்கணும். அதுக்கு மேலே விட்டீங்கன்னா தீஞ்சு போயிடும். மணக்குது பாருதா, இந்த இந்த பாத்திரம் தான் எடுக்கணும். கும்மு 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 கும்னு மணக்குது பாரு. இதுக்கு மேலே வச்சோம்னா கறி போயிடும். இந்த கலர்ல தான் எடுக்கணும். தா தா ஒரு டம்ளர் ராய் ராகி மாவுக்கு அரை டம்ளர் கடலக்கொட்டை போட்டால் போதும். ஆ, கடலக்கொட்டை வறுபட்டு போச்சு. தா இந்த அளவுக்கு ஒரு வறுபட்டு வேணும். கருவாறு வறுத்துக்கணும். தா நெய் ஊற்றி அஞ்சு பருப்பு முந்திரி பருப்பு பொரிச்சு எடுத்துக்கலாம். வறுத்து வச்ச கடலக்கொட்டை தோல் நீக்காத அப்படியே கொட்டிக்கலாம். கொஞ்சம் உப்பு உப்பு சேர்த்திக்கலாம். கடலக்கொட்டை மஞ்சி போச்சு. வறுத்து வச்சு ராகி மாவு கொட்டி எடுத்துக்கலாம். நல்லா மாவு கலந்துக்கிடுச்சு. நல்லா கலந்துக்கிடுச்சு. நல்லா ராகி மாவு கலந்து போச்சு. முக்கா கப்பு பேரிச்சம்பழம் கொட்டி எடுத்துக்கலாம். மஞ்சி போச்சு. இதை வடிச்சுக்கிறேன். அரை டம்ளர் தண்ணி நல்லா கொதிக்கிட்டு ரெண்டு ஏலக்காய் இதை தொளிச்சு போட்டுக்கலாம். இந்த ரெண்டு ஏலக்காய் இதை தொளிச்சு விட்டு இதை போடுறேன். இதை தண்ணி கொதிச்சு போச்சு. ஒரு டம்ளர் சர்க்கரை. இதை தண்ணி கொதிச்சு வாட்டி கொட்டுறேன் பாரு. ஒரு டம்ளர் நல்லா கெட்டி பதமாக காயணும். நல்லா கொதிக்கணும். பாவு பாவை இப்படி நல்லா கிளறிட்டே இருக்கணும்.
இந்த அளவுக்கு பா பாவு வேவாடுதா. இப்படி எடுத்து ஆற்றுனா கம்பி பதமாக அடியாருங்க. வா ஆ தண்ணியில் எடுத்து விட்டா இப்படி இருக்கணும். ஆ ஊத்துறா. நல்லா பாருதாச்சு, தேன் ஊற்றி போயிடுறேன். உருண்டை பிடிச்சிக்கலாம். உருண்டை பிடிச்சா கையில் ஒட்டக்கூடாது மாவு. ஆ ராகி லட்டு ரெடி, வாங்க சாப்பிடலாம். இது ராகி மட்டும் இல்லை, கடலைக்கொட்டை, ராகி மாவு, பேரிச்சம்பழம், தேன், இது இத்தனையும் சத்தான பொருள். ராகி மாவுல வந்து கூழோ களிய திங்காத குழந்தைகளுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தா சத்தான பொருள். இது ரெண்டு மாதத்துக்கு வச்சிருந்தாலும் கெட்டு போகாது. இப்போ காலையில் சோறு, பொழுதாரத்த சோறு, ஒரு சொட்டு ரத்தம் வரும். இது சத்தான பொருள். குழந்தைகளுக்கு எந்த நோவு நொடி வராது, நல்ல இரும்பு சத்து கிடைக்கும். இத்தனை சோறு கொடுத்தா போதும் குழந்தைகளுக்கு அவ்வளோ ஒரு சத்து. இதான் நான் சாப்பிட்றேன். ஆ ஆ நல்லா நம்ம குழந்தைய விரும்பி சாப்பிடும். அவ்வளோ ஒரு ருசி, அவ்வளோ ஒரு அற்புதமாக இருக்குது. ருசின்னா கம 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 கமன்னு மணக்குது, அவ்வளோ ருசியாக இருக்குது. இது வந்து குழந்தைகளுக்கு சத்தான பொருள். செஞ்சு சாப்பிடுங்க, குழந்தைய ஆரோக்கியமாக இருக்கும்.